வாழ்க்கையின் வெற்றிக்கு இரகசியம். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுகிறார்கள். அவர்களில் ஒருவனே பந்தயத்தை பெறுகிறான். நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவளாக போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். 1 கொரிந்தியர் 9:26-27. சரீரத்தை அடக்கி கீழ்ப்படுத்துகிறேன். ஒழுங்கோடு ஓடுவது டிசிப்ளின். வாழ்க்கையில் ஒரு ஒழுங்கு தேவை. இந்த வாழ்க்கையிலே நாம் கடைபிடிக்கிற அந்த ஒழுங்கு தான் நம் வெற்றிக்கு அடித்தளமாக அமைகிறது. நாம் எப்படி அந்த ஒழுங்கை ஒரு கிரமமாக நாம் கடைபிடிக்கிறோமோ அது நிச்சயமாக நம்மை முடிவிலே வெற்றிக்கு நேராக நடத்தும். ஒருவேளை இந்த ஒழுங்கை கிரமமாக கடைபிடிப்பதற்கு முதலிலே நமக்கு கடினமாக இருக்கலாம். ஆனால் அதை பழகி கொண்டோம் என்றால் நிச்சயமாக நாம் வெற்றியை சுதந்திரமாக பெற்றுக்கொள்ள முடியும். அன்பின் பரம தகப்பனே, ஆண்டவரே, எங்களிடத்தில் ஒழுங்கு காணப்பட வேண்டும். என் சரீரத்தை அடக்கக்கூடிய அந்த ஒழுங்கை எங்கள் தேவன் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமே, ஆமேன்.